அண்ணன் தங்கை பாசம் கொண்டு நிறைய திரைப்படங்கள் வந்து வெளியாகிக்கிட்டே தான் இருக்குது. அப்படி வந்து சமுத்திரம் திரைப்படத்தின் மூலமாக மக்களுடைய மனதில் நீங்காதன பிடிச்சவங்க தான் யார் அப்படின்னு வந்து பார்த்தோன்னா காவேரி அப்படின்ற கல்யாணி அவர்கள். இவங்க வந்து ஒரு டைரக்டரை மேரேஜ் பண்ணிக்கிட்டாங்க. அவர் ஒரு ப்ரொடியூசரும் கூட. இவங்க இப்போ நிறைய படங்களை டைரக்ட் பண்ணி ப்ரொடியூஸ் பண்ணி வந்துட்டுருக்காங்க. இப்படி இருக்கிற சூழ்நிலையில் சிறு வயதில் இருந்தே இவங்களுக்கு வந்து டாக்டர் படிக்கணும் அப்படின்ற ஆசை இருந்திருக்கு. ஆனால் எப்படி சினிமா இண்டஸ்ட்ரிக்குள்ளே வந்தாங்க, என்ன வந்து பார்த்தோன்னா காரணம் இவங்களுக்கு நடிக்கிறதுக்கு அப்படின்னு பல விஷயங்களை பற்றி ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழில் இவங்களை காவேரி அப்படின்னு மலையாளத்துலேயும் சரி இரு மொழிகளிலுமே நடிகை காவேரினா எல்லோருக்கும் தெரியும். ஆனால் தெலுங்குல மட்டும் கல்யாணி அப்படின்னு சொன்னால் தான் தெரியும். ஏன்னா அவங்க நடித்திருந்த திரைப்படத்தில் அவங்களுக்கு அப்படி ஒரு கேரக்டர் கிடச்சிருக்கு. அக்டோபர் 24 பிறந்திருக்கிறாங்க, கேரளாவில் பிறந்திருக்கிறாங்க. அதற்கப்புறம் வந்து பார்த்தோன்னா அப்பா வந்து ஒரு டிரான்ஸ்போர்ட், கவர்மெண்ட் டிரான்ஸ்போர்ட்டில் வந்து பார்த்தோன்னா வேலை பார்த்துருக்கிறாரு. அம்மா ஹவுஸ் ஒய்ஃப் தான். இவங்க சைல்டு ஆர்டிஸ்டாக தான் சினிமா இண்டஸ்ட்ரிக்குள்ளே மலையாளத்தில் முதன்முதலாக என்ட்ராகியிருக்காங்க. டாக்டர் ஆகணும் அப்படின்னு படிச்சுட்டு இவங்க நினச்சிட்டு இருந்திருக்காங்க. ஆனால் கடைசியாக இவங்களுக்கு திரைப்பட வாய்ப்புகள் நிறைய குவிய பார்த்ததுமே இப்போ என்ன நம்ம நடிச்சுட்டு போனால் போகுது அப்படின்னு நினச்சிருக்கிறாங்க. ஷூட்டிங் பார்க்க போனப்போ லோகிததாஸ் அவர்கள் இவங்களை பார்த்துட்டு இவங்களை நம்ம நடிக்க வச்சா என்ன, ஏன்னா இவங்க ரொம்பவே அழகான கதாபாத்திரங்களுக்கு பொருந்துவாங்க. குறிப்பாக சொல்லணும்னா ரொம்ப க்யூட்டாக, இன்னசென்ட்டாக, நேச்சுரலாக இருக்கக்கூடிய ஒரு பியூட்டி தான் இவங்க அப்படின்னு சான்ஸ் இவங்களுக்கு கிடச்சிருக்கு. ஹீரோயினாவே இன்ட்ரடியூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருந்திருக்காரு. நல்ல கேரக்டரை இவங்க ஃபைண்ட் அவுட் பண்ணி அவங்களுக்கு ஏற்ற மாதிரியாக நல்ல விதமான கமெண்ட்டுகளை கொடுக்கக்கூடிய மாதிரியான ஒரு செதுக்கி வச்ச கேரக்டரையே செலக்ட் பண்ணி நடித்து வந்துட்டு இருந்திருக்கிறாங்க. கேரளா இண்டஸ்ட்ரியில் இவங்க ஸ்டேட் அவார்டே வாங்கியிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். தமிழில் இவங்களுக்கு வந்து பார்த்தோன்னா முதல்ல பட வாய்ப்புகள் வராமல் தான் இருந்திருக்கு. தெலுங்குல நிறைய படம் வந்து இவங்க வந்து பார்த்தோன்னா பண்ணியிருக்கிறாங்க. அதையெல்லாம் தாண்டி கண்ணுக்குள் நிலவு, அப்பு, காசி அப்படின்னு பல திரைப்படங்களில் இவங்க வந்து பார்த்தோன்னா நடிக்க ஆரம்பித்தாங்க. இப்போ அவங்க படங்களை ப்ரொடியூஸ் பண்ணியும் டைரக்ஷன் பண்ணியும் வந்துட்டுருக்காங்க. ப்ரொடக்ஷனே வந்து பார்த்தோன்னா இவங்க தனியாக வச்சுட்ருக்காங்க. இதற்கு இடையில் இவங்க சூரியகிரண் அப்படின்ற ஒரு நடிகர், இயக்குனர், ப்ரொடியூசர் அப்படின்னு பல பரிமாணங்களை சினிமாவில் வந்து பார்த்தோன்னா அவர் கையாண்டு வந்துட்டு இருந்தார். சுஜிதா அவர்கள், பாண்டியன் ஸ்டோர்ஸ் சுஜிதா அவர்களுடைய தம்பி தான் சூரியகிரண் அவர்கள். இவருமே நிறைய திரைப்படங்களில் நடிச்சிருக்கிறாரு. குறிப்பாக சிறு வயதில் ரஜினிகாந்தை வந்து பார்த்தோன்னா குழந்தை வயதாக இருக்கும்போது எப்படி இருப்பார் அப்படின்ற மாதிரியான சில கதாபாத்திரங்களை நடிச்சிருக்கிறாரு. படிக்காதவன் திரைப்படத்தில் வந்து பார்த்தோன்னா நடிச்சிருந்தாரு. அதில் நிறையவே வந்து பார்த்தோன்னா இவர் நல்ல ஒரு வரவேற்பை பெற்றார். இருவருமே ஒரே இண்டஸ்ட்ரியை சேர்ந்தவங்களாக இருந்திருக்கிறாங்க, ஒரே ஊரை சேர்ந்தவர்களாகவும் இருந்திருக்கிறாங்க. இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இருவருமே அடிக்கடி படங்களை பற்றி பேசியிருக்கிறாங்க. ஷூட்டிங் போனப்போ தான் சூரியகிரண் அவர்கள் இவங்களை பார்த்துருக்குறாங்க. காவேரி கிட்ட அடிக்கடி பேசி வர அதற்கப்புறம் வந்து பார்த்தோன்னா முற்றிலுமாக இது அரேஞ்ச் மேரேஜாக தான் மாறியிருக்கு. ஏன்னா ஒரு ஃபங்க்ஷனில் இரண்டு ஃபேமிலியுமே வந்து பார்த்தோன்னா மீட் பண்ணிக்கிறாங்க. அப்போ ரொம்ப யதார்த்தமாக பேச போய் ஒரு முறை வந்து முதல் நாள் ஈவினிங் வந்து சூரியகிரணனுடைய அம்மா சொல்லியிருக்கிறாங்க, நம்ம நாளைக்கு உனக்கு பொண்ணு பார்க்க போகிறோம். சரி அப்படின்னு சொல்லிட்டு இவரும் கிளம்பியிருக்காரு. போனதுக்கப்புறம் தான் அங்கே தெரிஞ்சிருக்கு அது வந்து kaveri அவர்கள் அப்படின்னு. kaveri அவர்களை தான் பார்க்க போய் இவங்க அதற்கப்புறம் திருமணமும் பண்ணியிருக்கிறாங்க. கொஞ்ச நாட்களிலேயே இருவருக்குமே டிவோர்ஸும் ஆகிடுச்சு. எதற்காக நீங்கள் டிவோர்ஸ் வாங்குறீங்கன்னு அங்கே வந்து பார்த்தோன்னா ஜட்ஜே கேட்க, எங்களுக்கு இதுதான் காரணம்னு சொல்கிறதுக்கு எந்த விதமானமும் இல்லை அப்படின்னு. அப்போ உங்களை அடிக்கிறாரா இல்லை ஏதாவது துன்புறுத்துறாரான்னு கேட்டிருக்காங்க. இல்லை. அப்போ குழந்தை இல்லையா, இதுதான் ரீசனா அப்படின்னு வந்து கேட்டதாக சொல்கிறாங்க. இதையெல்லாம் தாண்டி ஒரு நல்ல ஜோடி அப்படின்னு சொல்லலாம். ரொம்பவே நாங்கள் இப்போ பிரிகிறோம், ஆனால் எங்களுக்கு தோணுச்சுன்னா திருமணம் வந்து மறுபடியும் பண்ணிக்குவோம் அப்படின்னு kaveri அவர்கள் சில பேட்டிகளில் வந்து பார்த்தோன்னா சொல்லியிருக்கிறாங்க. kaveri அவர்கள் ரொம்பவே சீன் போடுற பொண்ணெல்லாம் கிடையாது, ரொம்ப கேஷுவலாக டிவி பார்த்துட்டு என்ஜாய் பண்ணிட்டு இருக்கக்கூடிய ஒரு பொண்ணு அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதே போல் சூரியகிரண் அவர்கள் இவங்க நல்லா இருக்கணும், ஃப்ரீயாக இருக்கணும், எப்போவுமே அவங்க வாழ்க்கையில் நல்லா இருப்பாங்க, அந்த ஒரே காரணத்துக்காக தான் அவங்கள விட்டு நான் விலகியிருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. தமிழை தாண்டி தெலுங்குல நிறைய கான்சன்ட்ரேஷன் பண்ணி வந்துட்டுருக்காங்க. இன்னொரு ரொம்பவே வேதனையான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, சூரியகிரண் அவர்கள் உடல்நலக்குறைவு காரணமாக கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வந்து பார்த்தோன்னா காலமானார். மிகப்பெரிய அளவில் அது சுஜிதா அவர்களுக்கும் சரி அவங்களுடைய குடும்பத்தாருக்கும் சரி வேதனையை ஏற்படுத்தியிருந்தது. நல்ல மனிதர் அப்படின்னு தான் சொல்லணும். திரைத்துறையில் இருக்கக்கூடிய நிறைய பேர் தங்களுடைய வேலையை மட்டுமே கவனத்தில் வச்சுக்கிறாங்களே தவிர உடலை பற்றி எந்த விதமான ஒரு கவனமும் இல்லாமல் இருக்காங்க. கிடைக்கக்கூடியதை சாப்பிட்டுட்டு கிடைக்கிற இடத்துல தூங்கிட்டுன்னு அவங்களுடைய உடலை பற்றி ஹெல்த் இஷ்யூஸ் வருமே அப்படின்னு ரொம்பவே வந்து பார்த்திங்கன்னா அஜாக்கிரதையாக இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க நடிகை kaveri அவர்களை பற்றின்றதை மறக்காமல் கீழே இருக்கக்கூடிய கமெண்ட்டில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.